Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலுமே 100 ரூபாய் அந்த ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலுமே 200 ரூபாய் அந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம 200 ரூபாய்க்குள்ள ஆஃபரில் தான் என்னென்ன இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மூடி போட்ட பாத்திரம்லாம் 200 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நல்ல திக்கான குவாலிட்டியில் இருக்குது. இந்த 100 ருபீஸை விட 200 ருபீஸில் கொஞ்சம் பெரிய சைஸில் பாத்திரம் எல்லாமே இருக்குது. நல்ல குவாலிட்டிலையும் இருக்குது. நிறைய வந்து நல்ல நல்ல குவாலிட்டி இதில் இருக்குது. எல்லாமே நிறைய வந்து மூடி போட்ட பாத்திரமாக தான் வச்சுருக்காங்க. இதெல்லாமே அலுமினியத்தில் வருது. ஒரு கரண்டியோட சேர்த்து வச்சுருக்காங்க. நிறைய வந்து கரண்டி சேர்த்து, கரண்டி இல்லாமலும் இருக்குது. கரண்டி சேர்த்து தான் நிறைய பாத்திரம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் தான் 200க்கு கொடுத்துருக்காங்க. பாத்திரம் நல்லா இருக்குது. அதெல்லாமே கொஞ்சம் மூடி போட்ட பாத்திரத்தில் எல்லாமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. என்ன அப்படின்னா கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் இங்கே இல்லை, கம்மியாக தான் இருக்குது. 100 ரூபாய்க்கு அளவுக்கு இங்கே வந்து நிறைய நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த பானைலாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. இது 200 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நல்லா திக்காக தான் இருக்குது. 200 ரூபாய்க்கு இன்னும் நிறைய பொருட்கள் ஆட் பண்ணியிருக்கலாம். இதில் கம்மியாக தான் இருக்குது. இதில் வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா 200 ரூபா பொருளும் பார்த்துட்டு உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைய பொருட்கள் இருக்குது. என்னென்ன அப்படி இருக்குது, நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போந்தான் என்னென்ன ப்ரைஸில் என்னென்ன பாத்திரம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். எல்லாமே சில்வர் பாத்திரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்தா அவ்வளோதான் 200 ரூபாய்க்கு ஆஃபரில் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் இல்லாதது தான் உள்ளே வச்சுருக்காங்க. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா குறைந்த விலை அப்படின்னு போட்டு ஃப்ரண்டில் கொஞ்சம் பாத்திரம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் 193 ரூபாய்க்கு நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்ல திக்கான குவாலிட்டியில் தான் இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இங்கே ஆஃபரில் இல்லாத பாத்திரம் பார்த்தீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா நிறைய பாத்திரம் இருக்குது. எல்லாமே நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இந்த மாதிரி மூடி போட்ட பாத்திரம்லாம் 183 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நல்லா திக்காக தான் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா சைஸஸ் மாறுது. ஒன்று ஒன்று சைஸஸ் மாறும்போது ரேட் வந்து வித்தியாசமாகுது. அதெல்லாம் 143 ருபீஸ் நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் 209 ரூபாய்க்கு கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸ். டிஃபன் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃப்ரண்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளாடி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமாக இருக்குது. இவங்களோட வந்து நம்ம ஃபுல்லாக வந்து கடையை ஃபுல்லாக பார்க்கணுன்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோவில் 5 வீடியோ போட்டாலும் பத்தாது. ஏன்னா அவ்வளோ உள்ளாடி பாத்திரங்கள் வச்சுருக்காங்க. எனக்கு பிடிச்சது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் மட்டும்தான் நான் வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்கள்கிட்ட எக்கச்சக்கமான பாத்திரத்தில் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு பிடிச்சது மாதிரி உள்ளது மட்டும்தான் இதில் வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச பாத்திரமும் நிறைய இங்கே இருக்குது. நீங்கள் போய் டைரெக்டாக பாருங்கள். ஆஃபரில் இருக்கக்கூடிய பாத்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி உள்ளே போய் பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து நிறைய பாத்திரம் இருக்குது. நான் இன்னைக்கு தான் உள்ளே போய் பார்த்துருக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 189 ரூபாய் தான். நல்ல குவாலிட்டியில் நல்ல பெரிய சைஸில் தான் இருக்குது. இதை விட பெரிய சைஸும் இருக்குது, இதுலேருந்து சின்ன சைஸுமே இருக்குது இவங்கள்ட்ட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 249 ரூபாய். இது அதுலேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ். சைஸுக்கு ஏற்றாப்புல அந்த ப்ரைஸஸ் எல்லாம் மாறுது. இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. 83 ரூபாய். ரொம்ப நல்ல திக்கான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல குவாலிட்டியில் நிறைய பாத்திரம் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஷாப்பை ஒரு வாட்டியாவது விசிட் பண்ணி பாருங்கள். 115 ரூபாய் தான் இந்த கண்ணு தட்டு. இதில் வந்து இடியப்பம் கூட நம்ம வச்சு இட்லி தட்டில் வச்சு வேக வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தட்டெல்லாம் பாருங்கள், 112 ரூபாய் தான் வருது.
இங்கே வந்து டிஃபன் பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கொஞ்சம் தான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். டேரெக்டாக போய் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் 527 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நல்ல பெரிய அளவில் இருக்கக்கூடிய சில்வர் பாத்திரம் தான் இது. மூடி போட்ட பாத்திரம்லாம் இப்போ ரொம்ப ரேட்டாக தான் இருக்குது. ஆனால் இங்கே பரவாயில்லாமல் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது கம்மி மாதிரி தான் இருக்குது. 527 ரூபாய் பெரிய பாத்திரம். நீங்கள் உள்ளாடி போய் பாருங்கள், நிறைய பாத்திரம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் 1564 ரூபாய் வருது. இது வந்து ரொம்ப பெரிய சைஸில் ரொம்ப திக்கான குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அவ்வளோ பாத்திரம் இருக்குது. நான் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக உள்ளே போயிருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1443 ரூபா வருது. நல்ல பெரிய சைஸில் தான் இருக்குது. இது வந்து தாராளமாக இந்த ப்ரைஸுக்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி வந்து ஆஃபர் பார்க்க போகிறீங்க அப்படின்னா இங்கே உள்ளே போய் பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா ஆஃபரில் இருக்கிறத வாங்குங்க. உள்ளாடியே பார்த்தீங்கன்னா நல்லா ரேட்டு கம்மியாக நிறைய பாத்திரம் இருக்குது. இதெல்லாம் 108 ரூபா தான். நல்லா திக்காக இருந்துச்சு. இதெல்லாம் 97 ரூபா, நல்லா இருக்குது. உள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய பாத்திரம் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 115 ரூபா, 116 ரூபா அந்த ரேட்டில் வரக்கூடியது. நிறைய இருக்குது பாருங்கள். அந்த மூடி போட்ட பாத்திரத்திலே அவ்வளோ பாத்திரம் வச்சுருக்காங்க. இந்த தடவை இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் மூடி போட்ட பாத்திரம் மட்டும்தான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் இல்லாத பாத்திரமும் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பாத்திரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பாத்திரம் தான். நம்ம 200 ரூபாய் ஆஃபருக்கு நேராக உள்ளே போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் உள்ளே வந்து பாத்திரம் அப்படி குமிச்சு வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயும் இருக்குது. நீங்களும் நெக்ஸ்ட் டைம் டி நகர் போகிறீங்க அப்படின்னா போய் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.